தந்தை பெரியாரும் பெருந்தலைவர் காமராசரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட மாபெரும் தலைவர்கள். நேரிலே இருவரும் அதிகமாகச் சந்தித்துக் கொண்டதில்லை. கட்சி கொள்கைகளில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அடிப்படை கொள்கைகளில் ஒரே கருத்துடையவர்கள். அடித்தட்டு மக்களை சமுதாயத்தில் உயரத்திற்கு கொண்டு வருவதற்காக உழைத்தவர்கள். தமிழினத்தின் உயர்வுக்காக பாடுபட்டவர்கள். 1936 வரை தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியில்தான் இருந்தார். தலைவர், செயலாளர் என்று பல பொறுப்புகளிலும் சிறப்பாக பணியாற்றினார். காந்தியடிகளின் கொள்கையினை ஏற்று மதுவிற்கு எதிராக பிரச்சாரம் செய்ததோடு தனது தோட்டத்திலே இருந்த 500 தென்னை மரங்களில் இருந்து கள் இறக்குவதை தடுத்து அவற்றை அடியோடு வெட்டிச் சாய்த்தவர்தான் பெரியார். அது மட்டுமல்ல, கதர் துணிகளை சுமந்து கொண்டு வீதி வீதியாக விற்ற பெருமையும் பெரியாருக்கு உண்டு.